புதுச்சேரியில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வரும் நிலையில் பிரதான சாலையான அண்ணா சாலையில் காவல்துறையினர் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின் பெயரில் புதுச்சேரி நகரம், ஊரக பகுதிகளில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியின் முக்கிய சாலைகளில் நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் உள்ளிட்டவற்றை நகராட்சி அலுவலர்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். அதன்படி ஜவஹர்லால் நேரு வீதி, காமராஜர் சாலை, அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி ஏற்கனவே நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நேற்று நடைபெற்றது. குபேர் பஜார் முன்பிருந்து ஆக்கிரமிப்பு கடைகள் நகராட்சியினர் அப்புறப்படுத்தினர். மேலும் விளம்பர பலகைகள், பதாகைகள் ஆகியவற்றையும் அப்புறப்படுத்தப்பட்டன. சில இடங்களில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கடைகளின் படிகளும் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டன. இதற்கு சில வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன.